நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு. இன்னையோட நம்ம makkacholam போட்டு நூற்றி பதிமூணு நாள் ஆகுதுங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு ஏக்கர் கீழே வந்து ஒரு ஒரு ஏக்கர் இருக்கா கிளைக்கொடி போட்டிருந்தோம்ல, இந்த ஒரு ஏக்கரில் வந்து makkacholam வளர்ச்சி நல்லா நல்லபடியாகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் உட்பகுதிகள் வந்து வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. ஏன்னா என்ன சொல்கிறது, கொஞ்சம் நல்லா உயரமாக இருக்கிறதுனால கீழே இருக்கிற மக்காச்சோளத்துக்கு சரியாக வெளிச்சம் கிடைக்காம அதோட ம கருது பிடிக்கிற தன்மை ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. அது வேறு ஒன்று. இதில் என்னென்னா, அந்த மேலே வயலில் அந்த அரை ஏக்கரில் போட்டிருந்ததில் என்னென்னா பச்சை இன்னும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் ரெண்டு நாள் பெஞ்ச மழையினால இதாயிருச்சு, வேறு வழி இல்லை. இன்னிலேருந்து கனெக்ட் பண்ணி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு காய விட்டால் மட்டும்தான் நம்மளால் வண்டி உள்ளே இறக்கி அறுக்க முடியும். அட் the same time மக்காச்சோளமும் நல்லபடியாக முற்றின நிலைமைக்கு வரும். அதை வேறு பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது makkacholam அறுவடை நடக்கிறப்போ அது என்ன பண்ணுறோம் என்னன்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து விவசாயம் சொந்தான அனைத்து தகவல்களும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.